இப்போது சர்வதேச கிரிக்கெட்டில் மூன்று வடிவங்களுக்கும் சேர்த்து ஐசிசி முக்கியமான ஏழு விதிகளில் திருத்தம் பண்ணியிருக்காங்க. இனி எந்த அணிகளும் விதிகளை தந்திரமாக பயன்படுத்தி தப்பிக்க முடியாத அளவுக்கு சிறப்பான முறையில் இது உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படி இதில் முதல் நான்கு விதிகளில் செஞ்சிருக்க மாற்றங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தலையில் பந்து தாக்கி மூளை அதிர்ச்சி ஏற்படுவதற்கு முன்கூட்டியே மாற்று வீரர்களை அறிவிக்கணும். அதோட மூளை அதிர்ச்சி அடைந்த அடுத்த ஏழு நாட்களுக்கு அந்த வீரர் விளையாடக்கூடாது. இதன் மூலம் தலையில் சிறு அடிபட்டாலே அதை வச்சு ஏமாத்துறது தடுக்கப்பட்டிருக்கு. அதாவது கன்கஷன் சப்ஸ்டியூட்டாக யார் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிவிச்சிடணும். ஒரு பேட்ஸ்மேனுக்கு இன்னொரு பேட்ஸ்மேன், ஒரு கீப்பருக்கு வேறு கீப்பர், ஒரு பவுலருக்கு ஒரு பவுலர், ஒரு ஆல்ரவுண்டருக்கு ஒரு ஆல்ரவுண்டர், அந்த மாதிரி நாலு பேரையும் முன்கூட்டியே அறிவிச்சிடணும் அப்படிங்கிறது தான் இந்த விதியில் சொல்லப்பட்டிருக்க முக்கியமான விஷயமா இருக்குது. அது மாதிரி இனி பவுண்டரி எல்லையில் கேட்ச் பிடிக்கும்போது எல்லை கோட்டை ஒரு முறை மட்டும்தான் தாண்ட முடியும். ரெண்டாவது முறையும் தாண்டி பிடிச்சாங்க அப்படின்னா அது சிக்ஸராக கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் எல்லை கோட்டிற்கு பந்தை தடுத்து இன்னொரு ஃபீல்டருக்கு கொடுக்கும் பொழுது தடுத்தவர் எல்லை கோட்டுக்கு வெளியே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. இது இந்த விதிகளில் ரொம்பவே முக்கியமான விதியாக பார்க்கப்படுது. ஏன்னா பல கேட்ச் நம்ம பார்த்துருக்கோம், பவுண்டரிக்கு வெளியில் போய் நாலு அஞ்சு தடவை தட்டியெல்லாம் பிடிச்சிருக்க கேட்ச் நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் லீகலி அலவுட் அப்படின்னும் இருக்குது. ஆனால் இனிமே அந்த மாதிரி விஷயங்களுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மூணு வடிவ கிரிக்கெட்லையும் ஒரு ஓவர் முடிஞ்சதும் அறுபது நொடிக்குள்ள அடுத்த ஓவர் வீசுவதற்கு தயாராக இருக்கணும். ஒரு போட்டியில மூன்று முறை இதை தவறும் போது வெளிவட்டத்தில் நிற்கும் ஃபீல்டரின் எண்ணிக்கை குறைக்கப்படும். அடுத்தது பேட்ஸ்மேன்கள் ஓடி ரன் எடுக்கும்போது கிரீஸை தொடாமல் வந்தால் ஒரு ரன் கூட கொடுக்கப்படாது. அதாவது இன்டென்ஷனலாக ஒன் ஷாட்டாக அமைஞ்சது அப்படின்னா ஒரு ரன் கூட கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது இன்டென்ஷனலாக பண்ணது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா பெனால்ட்டியாக அஞ்சு ரன்கள் பேட்டிங் செய்யும் அணிக்கு விதிக்கப்பட்டு அந்த ரன்கள் பவுலிங் செய்யும் அணிக்கு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேட்ஸ்மேனில் யார் அடுத்த பேட்டிங் செய்யணும் அப்படிங்கிறத எதிரணி தான் தீர்மானிப்பாங்க. ஸோ முதல் நான்கு விதிகளில் இருக்கிற மாற்றங்கள் இதுதான். இப்போது அடுத்த மூன்று விதிகளில் என்னென்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, பந்தை மாத்துறதுக்கு குறுக்கு வழியில் எச்சில் தடவி பந்தை சேதப்படுத்தி வச்சா நடுவர்கள் பந்தை மாற்றி தர வேண்டிய அவசியம் இல்லை. அதனால வேறு பந்தை வாங்குறதுக்காக குறுக்கு வழியில் செயல்பட முடியாது. அது மாதிரி ஒரு நாள் கிரிக்கெட்டில் முப்பத்தி நாலு ஓவர்களுக்கு ரெண்டு எண்டுலையுமே ரெண்டு புதிய பந்து பயன்படுத்தப்படும். இதுக்கப்புறமா மீதம் இருக்கும் ஓவருக்கு பயன்படுத்தப்பட்ட ரெண்டு பந்தில் ஏதாவது ஒரு பந்தை பந்து வீசும் அணி வச்சுக்கலாம். இதன் மூலமாக ரிவர்ஸ் ஸ்விங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோட டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் மழை குறுக்கிட்டா எத்தனை ஓவர் குறைக்கப்படுகிறதோ அதுக்கேற்ற மாதிரி பவர் பிளேவோடைய ஓவரும் தீர்மானிக்கப்படும். அதாவது போட்டி மழையால் நான்கில் ஒரு பாகம் அஞ்சு ஓவர்கள் தான் போட்டி நடக்கும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க அப்படின்னா அதே மாதிரி பவர் பிளேவின் ஆறு ஓவரில் நான்கில் ஒரு பாகமாக ஒன்று புள்ளி மூணு ஓவர்கள் மட்டும்தான் பவர் பிளேவுக்கு கொடுக்கப்படும். இப்போது ஐசிசி இந்த ஏழு புதிய விதிகளை அறிவிச்சிருக்காங்க. இது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரூலையும் எப்படி எப்படிலாம் பயன்படுத்தி நமக்கு சாதகமாக அமைச்சிக்க முடியும் அப்படின்னு ஒவ்வொரு அணியும் பார்த்துட்டு இருக்க நேரத்தில் அந்த மாதிரி வாய்ப்புகளுக்கு வழியே கொடுக்காத மாதிரி இந்த புதிய விதிமுறைகள் வந்திருக்கிறது. கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் கொண்டாட்டத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட்டுக்கு இன்னும் நல்ல உயிர் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பல கருத்துக்கள் பதிவிடுறதை பார்க்க முடியுது. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம Fruit Mixer சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.